Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து முறுக்கு மாவு அரைக்கிறதுக்காக அரிசி 2 கிலோ ரேஷன் பச்சரிசி தான். மாவு பச்சரிசி இல்லை, குண்டு பச்சரிசி இல்லை, எந்த பச்சரிசியும் இல்லை. ரேஷன் பச்சரிசியை நல்லா கழுவிட்டு காய வச்சு நல்லா 3 நாள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது 2 கிலோ அரிசி. இந்த உளுந்து 400 கிராம் உளுந்து. 1 கிலோ அரிசிக்கு 200 கிராம் உளுந்து எடுத்துக்கோங்க. 400 கிராம் உளுந்து வந்து கையில் அப்படி பிடிச்சாக்கா நம்மளுக்கு சுடணும், சூடு இருக்கணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இதை அந்த மாதிரி தான் வறுத்து வச்சுக்கிறேன். அரிசி ஒரு 200 கிராம் சாப்பாட்டு அரிசி. இந்த சாப்பாட்டு அரிசி 200 கிராம் இதை வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை மூணு தான் இப்போ முறுக்கு நம்ம செய்ய போகிறோம். இந்த அளவை நான் சொல்லிட்டேன், இதே அளவுக்கு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த முறுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ ஒரு பொற பொறன்னு நல்லா சாப்பிட்றதுக்கு இன்னும் சாப்பிட்லாமான்னு தோணும், அந்த மாதிரி இருக்கும் அந்த முறுக்கு. அது ஏன் அப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம புழுங்கல் அரிசி சாப்பாட்டு அரிசி வறுத்து போடுறோம், அதனால தான் அந்த முறுக்கு நல்லா சுவையாகவும் நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும் அந்த முறுக்கு. அதனால் இந்த அரிசியை நம்ம சேர்த்துக்கிறோம் அதில். இப்போ 400 கிராம் உளுந்து, 200 கிராம் சாப்பாட்டு அரிசி, 2 கிலோ பச்சை அரிசி, இதுதாங்க இந்த முறுக்கு மாவுக்கு. இதை நாங்கள் மிஷினில் போய் அரைச்சி எடுத்துன்னு வந்து முறுக்கு சுடும்போது நான் காமிக்கிறேன். இந்த முறுக்கு மாவு, இது முறுக்கு மாவு அரைக்கிறது முக்கியம் கிடையாதுங்க, அதை சலிச்சு எடுத்து வச்சிடணும். நம்ம முறுக்கு எப்போ நம்மளுக்கு ஓய்வாக இருக்குதோ அப்போ நம்ம முறுக்கு சுற்றிக்கலாம். சலிச்சு முதல்ல எடுத்து வச்சிடணும். அந்த பொடி கண் இருக்குது பாருங்க, அந்த கண்ணில் தான் நம்ம சலிக்கணுமே மாவை. இது மாதிரி சலிச்சு, கப்பி இல்லாத கப்பி இருந்தாலும் இருக்கும், ஒரு 1 2 மசியாத இருக்கும் மிஷினில், அதெல்லாம் சலிச்சு எடுத்து வச்சிடணும். கப்பால் 4 கப்பு மாவு எடுத்துருக்குறேன். இப்போ இந்த 4 கப்பு மாவுக்கு இப்போ ஓமம் போட்டுக்கலாம். நல்லா நும்மிட்டிட்டு போட்டுக்கலாம். ஓமம், ஜீரகம், ஜீரகம், கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளு, பெருங்காயம், தூள் பெருங்காயம். கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட நம்ம ஊற வச்சு போட்டுக்கலாம், அதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். அதோட இதுக்கு தேவையான உப்பு, இப்போ பட்டர் எல்லாமே நம்ம போட்டுட்டோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர பிசைஞ்சிக்கலாம் மாவை. பட்டர் இருந்தால் பட்டர் போட்டுக்கோங்க, இல்லைன்னா சுட எண்ணெய் காய்ச்சி ஊற்றிக்கலாம்.
இல்லைன்னா சுட எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. பட்டர் தான் கிடையாது. இதுங்க எல்லாத்தையுமே நம்ம ஒன்று சேர இந்த மாதிரி இருக்கணும். அப்படி பிடிக்கும்போது மாவு பிசைஞ்சு வச்சுட்டா இப்போ இந்த குழையில போட்டாச்சு, எண்ணெய் காஞ்சிடுது. இப்போ நம்ம முறுக்கு புழியாக தான் ஆரம்பிக்கணும். அப்படியே வேகட்டும் மாவு வந்து மிதங்கு பாருங்கள். இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம எடுக்கணும். நல்லா அந்த நுரை அடங்கிடணும். முறுக்கு நல்லா மிதங்கணும். தண்ணியில் மிதங்குற மாதிரி மிதங்கின பிறகு தான் நம்ம எடுக்கணுமே. புழிஞ்சு விட்டுக்கலாம். இனிமேல் நம்ம ஒன் பை ஒன்னாக புழிஞ்சு விட்டு எடுக்க வேண்டியது தான். முறுக்கு சுற்றி வச்சுங்க.
தாலி கட்ட வேண்டிய காதலன் கல்யாணத்தன்னைக்கு காலையை கடனை முடிச்சுட்டு அவன் தண்டவாளத்தை கடக்கும் பொழுது ரயில் மோதி ரெண்டு துண்டா கிடக்கிறத பார்த்தா என்ன துண்டு தான் சார் நார்மலா இருக்க முடியும்?
முறுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள் முறுக்கு. இந்த மாதிரி நான் சொன்ன அளவு பிரகாரம் நீங்கள் போட்டு செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஐயோ கடவுளே, இவ்வளவு சோகத்தை சுமந்துட்டு உன் தங்கச்சி எப்படிடா வாழ்வா?
வாயில் வைக்கிறதுக்குன்னே கரையணும் அப்படி இருக்கும். நல்லா இருக்கும் இந்த முறுக்கு. நீங்கள் இதை மாதிரி செய்து பாருங்கள்.
கடவுளே, என்ன செய்வேன்னு தெரியல.
பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.